வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் அலகு 4 இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல்ங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்க ஒன் மினிட்ஸ்க்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபஸ்ட்டு மக்கள் டேஸிலிருந்து டேஸுக்கு நல்ல வேலை வாய்ப்பினை தேடி குடிபெயர்கின்றனர். ஆன்சர் கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்துக்கு. அடுத்து இரண்டாவது, ஒரு நபர் சொந்த நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு இடம்பெயர்தல் டேஸ் எனப்படுகிறது. ஆன்சர் குடியேறுபவர். அடுத்து மூன்றாவது, வளம் மிகுந்த வேளாண்மையை இடம்பெயர்தல் நடைபெறுவது டேஸ். ஆன்சர் வந்து கிராமத்தில் இருந்து கிராமத்துக்கு. அடுத்து நான்காவது, போரின் காரணமாக நடைபெறும் குடிபெயர்வு டேஸை சார்ந்தது. ஆன்சர் அரசியல். அடுத்து ஐந்தாவது, வரலாற்றுக்கு முந்தைய கால நகரமயமாதலுக்கு முக்கிய காரணம் வந்து மிகையான உணவு உற்பத்தி. அடுத்து கோடிட்டங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு நகரமயமாதல் டேஸ் எண்ணிக்கையிலான காரணிகளால் தீர்மானிக்கப்படுகின்றன. ஆன்சர் வந்து 3 எழுதிக்கோங்க, 3. அடுத்து இரண்டாவது, டேஸ் என்பது கிராமப்புற பகுதிகளில் செயல்படும் முக்கிய உந்து காரணியாகும். ஆன்சர் வேலையின்மை. இரண்டாவதுக்கான ஆன்சர் வேலையின்மை. அடுத்து மூன்றாவது, இந்தியாவின் டேஸ் மாநகரம் உலகிலேயே இரண்டாவது அதிக நகர மக்கள் தொகையை கொண்டது. ஆன்சர் புதுதில்லி. மூன்றாவதுக்கான ஆன்சர் புதுதில்லி. அடுத்து நான்காவது, ஒரு நபர் தன்னார்வத்துடனும் விருப்பத்துடனும் நல்ல வசிப்பிடம் தேடி இடம்பெயர்தல் தன்னார்வ இடம்பெயர்தல் எனப்படும். அடுத்து ஐந்தாவதுக்கான ஆன்சர் தொழில் புரட்சி. அடுத்து பொறுத்துக்க, குடிபெயர்தல்னா வெளியேறுதல். அடுத்து இரண்டாவது குடியேற்றம், குடியேற்றத்துக்கு ஆன்சர் குடிபுகுபவர். அடுத்து மூணாவது இழுக்காரணி, ஆன்சர் வேலை வாய்ப்புகள். அடுத்து நான்காவது உந்து காரணி, வேலை வாய்ப்பின்மை, திருமணம், சமூக மற்றும் பண்பாட்டு இடம்பெயர்வு. 2 1 4 5 3. அடுத்து சரியா தவறா? ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் சரி. குடிசை பகுதிகள் பொதுவாக பெருநகரங்களில் காணப்படுகிறது. அடுத்து இரண்டாவது, நவீன காலத்தில் ஒரே சமயத்தில் அதிக மக்களின் இடம்பெயர்வு நடைபெறவில்லை. ஆன்சர் சரி. அடுத்து மூன்றாவது, நகரமயமாக்கம் குறுகிய கால வரலாறுடையது. ஆன்சர் தவறு. அடுத்து நான்காவதுக்கான ஆன்சரும் சரிதான், ஐந்தாவதுக்கான ஆன்சரும் சரிதான். அடுத்து நமக்கு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, அதோட காரணமும் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கான ஆன்சரை வந்து ஒரு 4 ஆப்ஷன் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா இந்த சைடில் கொடுத்துருக்காங்களா, அதில் எது வந்து ஆன்சர் வரும்னா கூற்று சரி ஆனால் காரணம் தவறு. இப்போ நம்ம இந்த பாடத்தில் இருக்க ஒன் மார்க்கில் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.